இன்று தினம் பதற வைக்கின்ற ஒரு செய்தி பத்திரிகை நீங்க பார்த்திருப்பீங்க ஆந்திர மாநிலத்திலிருந்து ஒரு வாழத்தார் ஏற்றிக்கொண்டு ஒரு லாரி திருவண்ணாமலைக்கு வருகின்றது அந்த திருவண்ணாமலை நகரத்திலே உள்ளே நுழைகின்ற பொழுது அந்த லாரியிலே இரண்டு பெண்மணி இருக்கின்றார்கள் அந்த டிரைவருடைய அக்கா ஒரு அக்கா மகன் அக்கா மகள் உடனடியே காவலர்கள் இரண்டு பேர் அதை தடுத்து நிறுத்தி சோதனை செய்து இரண்டு பெண்மணிகள் யார் என்று பொழுது அந்த அந்த அவர் லாரி டிரைவர் குறிப்பிடுகிறார் ஏற்றி கொண்டு திருவண்ணாமலைக்கு வந்திருக்கின்றேன் அதோடு சாமி தரிசனம் செய்ய என் குடும்பத்தைச் சேர்ந்த அக்காவும் அக்கா மகளும் அழைத்து வந்திருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார் நம்ப தயாரில்லை என்று அந்த இரண்டு காவலர்களும் விடாபுடியாக அந்த இரண்டு பெண்மணிகளையும் கீழே இறக்கி அவள் கொண்டு வந்த இரண்டு வாகனத்தில் அழைத்து செல்கிறார்கள் மக்கள் மக்கள் பகுதியை பார்த்து அந்த தாயின் எதிரே அவருடைய மகளை கற்பளித்திருக்கின்றார்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடந்த சம்பவம் இது மன்னிக்க முடியாத சம்பவம் ஒரு தாயின் கண்ணெதிரே தன் மகளை கற்பழிக்கிறார் யார் காவலர் மக்களை பாதுகாக்க கூடிய காவலரே இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான செயலில் ஈடுபட்டிருக்கின்றார் என்று சொன்னால் இந்த அரசாங்கம் எப்படி நடந்து கொண்டிருக்க என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் ஒரு திறமையற்ற முதலமைச்சர் காவல்துறை அவரிடத்தில் இருக்கின்றது சரியாக நிர்வாகம் செய்யாத காரணத்திலே இன்றைக்கு இரண்டு காவல்கள் மக்களை பாதுகாக்கக்கூடிய காவல்கள் அந்த இரண்டு பெண்மணியை அழைத்து சென்று ஒரு தாயினுடைய முன்ன தாயினும் கண் எதிரே மகளை கற்பழித்துக்கென்று சொன்னால் இந்த அரசாங்கம் தொடர வேண்டுமா தொடர வேண்டுங்களா